ஒரு அஜித் ஃபேன்ஸ் எனக்கே இவ்வளோ சந்தோஷமாக இருக்கே, Vijay ஃபேன்ஸுக்கெலாம் கேட்கணுமா? தரையில் நிற்க மாட்டீங்க. ம் என்ஜாய் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. ட்ரீட்லாம் எதுவும் கிடையாதுங்க, ட்ரீட்லாம் எதுவும் வேணாங்க, லைக் போடுங்க போதும். ஐயோயோ, தமிழ்நாட்டு வரலாற்றில் இன்னைக்கு எவ்வளோ முக்கியமான நாள் தெரியுதுங்க அவங்களுக்கு. Vijay அரசியலுக்கு வந்துட்டார், நடிக்க மாட்டேன் இதுக்கப்புறம், ஃபுல் டைம் நான் வந்து மக்கள் சர்வீஸ் தான் இனிமேட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் சத்தியமாக கனவுல இருக்கணும், எழுப்பி தூங்கி இருக்கணும், எழுப்பி சொன்னால் கூட எவனும் நம்ப மாட்டானோ அந்த அளவுக்கு ஒரு வெறியான விஷயம் நடந்திருக்கு தமிழ்நாட்டில். அதுலேயும் ரொம்ப அவர் கடிதம் எழுதியாரு பாருங்க, மொதல் கடிதம். ஐயோ ஐயோ, என்ன ஒரு தெளிவு. இதுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் வந்துக்கிறாங்க, அவங்கக்கிட்ட இருந்தெல்லாம் வந்து நான் ஃபீட்பேக்கு கலெக்ட் பண்ணியிருக்கேன். நீ உயரம் ஆழம் மட்டும் எவ்வளோ இல்லை, நீளம் அகலம் முத கொண்டு நான் தெரிஞ்சுட்டு போகாமல் விட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. நக்கல்தனம் இருக்குது, நையாண்டித்தனம் இருக்குது, பொறுப்பான விஷயங்கள் இப்படி இந்த கடிதத்தில் பல விஷயங்கள் இருக்குது. டெஃபினட்டாக he will be rock the stage, அது எந்த மாற்றமும் கிடையாது. அண்டு இதில் வந்து ஒரு விஷயம், அவங்க ரசிகரை பற்றி எங்கேயுமே மென்ஷன் பண்ணல கடிதத்தில். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழக மக்கள் தான் என்னை வாழ வச்சுருக்காங்க, அவங்க அவங்களுக்கு நான் சர்வீஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு. ஸோ இதை வந்து நான் வந்து என்னோடய ரசிகர்களை வச்சு நான் வந்து அரசியல் பண்ண போகிறேன்னு அவர் கொடுக்கவே இல்லை. ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம். ரசிகரை பற்றி எந்த விதமான இடத்துலையும் வந்து மென்ஷன் பண்ணாமல் தமிழக மக்கள் என்னை வாழ வச்சுருக்காங்க, அவங்களுக்கு நான் எதாவது பண்ணியே தீருவேன், நான் இதுக்கப்புறம் முழு நேர அரசியலில் வரப்போகிறேன் அப்படின்னு சொன்னார் பாருங்க சொக்கா. ஐயோ வேற லெவல், எவ்வளோ மெச்சூரிட்டி. ஒரு ஒரு சின்ன வயசுலேருந்து நம்ம பார்த்து அவர் படங்களை பார்த்து பார்த்து நம்ம நிறையா சில விஷயங்கள்லாம் இன்ஸ்பயர் ஆகிருக்கோம். நிறையா விஷயங்கள்ல அவருக்கு பிடிச்சிருக்கு, நிறையா பேருக்கு அவரை பிடிச்சிருக்கு, நிறைய விஷயங்கள்ல அவருக்கு எதிர்ப்பும் இருந்திருக்கு. இதெல்லாம் தாண்டி இன்றைக்கி ஒரு ஒரு ஏஜ் வந்தவுடனே எல்லாத்தையும் விட்டுட்டு சம்பாரிச்செல்லாம் போதும்பா அப்படின்னு விட்டுட்டு வர மனசு இருக்கு பாருங்க, அதுதாங்க, அதுதான் மேட்ரு, அதுதான் மேட்ரு. ஆனால் அரசியலில் வந்து சம்பாதிக்கிறாரு, சம்பாதிக்கல அதெல்லாம் அடுத்த விஷயம். இல்லை இதில் சம்பாதிக்க முடியும் அதனால தான் வராங்க, தெரியாமல் வராங்க அப்படிலாம் அதெல்லாம் அடுத்த விஷயம். ஓகேங்களா? அவ்வளோ காசு புழங்குற ஒரு விஷயத்த அப்படியே ஜஸ்ட் லைக் that அவர் இருந்து நடித்தாருன்னா இன்னொரு பத்து படம் நடித்தாருன்னா கூட இன்னும் நல்லா சம்பாதிக்கலாம், அதுக்கப்புறம் கூட பொறுமையாக வர ட்ரை பண்ணலாம். ஆனால் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கும்போதே வந்துடணும்னு நினைக்கிறாரு பாருங்க, அதுக்கே அவருக்கு ஓட்டு கண்டிப்பாக விழும். கண்டிப்பாக அவர். எனக்கு என்னென்னா இந்த மக்களவை தேர்தல்லையும் வந்துருந்துருக்கலாம்னு தோணுது, அதுதான் மிஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் ஏழியராகவே வந்து வந்துருந்தால் நல்லா இருந்திருக்கும். பட் இப்பயுமே லேட் கிடையாது. அவங்க இருபத்தாறு தான் அவங்களோட கோலு. அதுக்கு கரெக்டாக என்னவோ பிளான் பண்ணி கரெக்டாக காயின் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாரு. Super super. Vijay fans, இதுக்கப்புறம் Vijay ஃபேன்ஸுன்னு ஒன்று கிடையவே கிடையாது. Vijay கட்சிக்காரங்க அப்படி தான் சொல்லணும். Vijay கட்சிக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா அப்படி தான் சொல்லணும். Vijay ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அது நல்ல விதத்தில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றது தான் என்னோடய இது. ஏன்னா அவர் அவருடைய அந்த லெட்டரில் அவ்வளோ விஷயம் இருக்குது. ஜாதி ரீதியாக பிரிக்கிறாங்க, மத ரீதியாக பிரிக்கிறாங்க, நம்ம முன்னேற்றத்துக்கு எவ்வளோ விஷயங்கள் முட்டுக்கட்டை இருக்குது. இதெல்லாம் தாண்டி தான் நம்ம வரணும். அடிப்படை அரசியல் அரசியல்லையே வந்து நம்ம நிறைய மாற்றத்தை கொண்டு வரணும். அதுதான் இந்த கட்சியோடைய மெயின் நோக்கம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. இந்த அளவுக்கெல்லாம் அவர் திங்க் பண்ணியிருக்காருன்னா அப்போ பேஸில் எது பிரச்சனை இருக்குது, இந்தந்த விஷயங்களை வந்து கிளியர் பண்ணால் சரியாயிடும் அப்படின்ற பல விஷயங்கள் அவர் வந்து கண்டிப்பாக மைண்டில் ஒரு ஐடியாவாக வச்சுருப்பாருன்னு தான் நம்புகிறேன். இந்த மொத்த ஸ்டேட்மெண்ட் அவர் விட்ட கடிதத்திலே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சில விஷயங்கள் நான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப எது முக்கியம்னு பார்க்குறேன்னா, இதுக்கு முன்னாடி அவருடைய சீனியர்லாம் பண்ண தப்பெல்லாம் பார்த்துருக்கேன். அதெல்லாம் கரெக்ட் பண்ணி எப்படி பண்ணணும்னு பக்குவப்பட்டு தான் நான் வந்திருக்கேன். ப்ளஸ் வந்து அரசியலுடைய ஆழம் மட்டும் இல்லை, நீளம் அகலம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார் பாருங்க. அரசியல் ஆழம் தெரியுமா அவருக்கு, இறங்கி பார்க்க சொல்லுங்க அப்படின்லாம் அலப்பற விடணும்ல. அவன் எல்லாருக்கும் இப்பயே பதில் சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி அவனை பேசுவான்னு தெரியல. இப்போ தானங்க வந்திருக்காரு, கொள்கை சொல்லட்டும் கோட்பாடு சொல்லட்டும், கட்சி பேர்லேயே தெரிந்த தெளிவாக அடிச்சிட்டாரு, தமிழக வெற்றி கழகம்னு சொல்லிட்டு. வேற லெவல், வேற எந்த ஒரு சார்பையும் சார்ந்து இல்லாமல் அழகாக வந்து காயின் பண்ணி சூப்பராக கட்சி பேர் வச்சிருக்காரு. நல்ல வேளை இந்த கட்சி பேர் வந்து பெரிய இம்பேக்ட் இல்லைனா இல்லைன்னு சொன்னால் கூட, பெரிய அளவுக்கு ஒரு அட்ராக்டிவாக இல்லைன்னு சொல்கிறவங்க கூட இந்த கட்சி பேர் வந்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஐடியாலஜியை எடுத்து வருதுன்னு இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இருக்கிற கட்சிகளோட சார்ந்து அதுவே பெரிய விஷயம். தமிழக நலன் தான் முக்கியம் அப்படின்றதுனால தமிழக வெற்றி கழகம்னு எடுத்துருந்தார் பாருங்க. அந்த பேர் வச்சதுல தெரிஞ்சு போச்சு அவர் எவ்வளோ கிளியர் கட்டாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்க்கும்போது ரஜினி கூட கம்பேர் பண்ணும்போது எவ்வளோ தேவலாங்க Vijay. இந்த அவரோட ஏஜ் கம்மியாக இருக்குது, எவ்வளோ மெச்சூரிட்டி லெவல் எவ்வளோ ஏறி இருக்குன்னு பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா வந்து இனம் சார்ந்து பிரிப்பாங்க, ஜாதி சார்ந்து பிரிப்பாங்க, இதெல்லாம் நம்ம முன்னேற்றத்துக்கு த முட்டுக்கட்டையாக இருக்குன்னு அப்படி அந்த வரி போட்டதாக இருக்கட்டும், நீள அகலத்தையும் நான் பார்க்க தாண்டா போகிறேன் அப்படின்னு நக்கலாக அடித்ததாக இருக்கட்டும், ஃபுல் டைமு இது வந்து எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் லைஃப்லேன்ற மாதிரி எழுதி, நான் இனிமேட்டு சினிமாலாம் நடிக்க மாட்டேன், இதுக்கப்புறம் இதுதான் என்னோடய தலையாய கடமை, என்னை வாழ வச்ச என் தமிழக மக்களுக்கு இதை நான் பண்ணியே தீரணும், இல்லைன்னா அது சரி வராது, அதுதான் என்னோடய முக்கியமான வேலைன்னு எழுதினார் பாருங்க ஒரு லெட்ரு. வேற லெவல். இப்படிக்கு உங்கள் Vijay. ஒத்துக்கிறேன், நான் அஜித் ஃபேன் தான், ஒத்துக்கிறேன், கன்ஃபார்மாக வேறு லெவலாக வரப்போகுது. லைக் போடுங்க, லைக் போடுங்க, இந்த மாதிரி நல்ல விஷயத்தில் லைக் போடுங்க. இப்படிலாம் யாராவது ஒருத்தன் கிளம்பி வந்தால் தான் இருக்கிற ஆளுங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், ஐயோ கொஞ்சமாச்சும் நல்லது பண்ணோமேனா. அவர் ஜெயிக்கிறாரு ஜெயிக்கல அடுத்த விஷயம், உள்ளே வந்த உடனே ஒரு பயம் இருக்கும்ல, ஐயோயோ போச்சுடா, இவன் வேற வரான், இதுக்காச்சும் பச்சு ஏதாவது நல்லா செஞ்சாகணும், ஓட்டு பிரியும் அப்படின்னு ஒரு பதட்டம் வருது பாருங்க. அந்த பதட்டம், அந்த பயம் இருந்தால் தான் அரசியல்வாதிங்க ஓரளவுக்காச்சும் நல்லா வேலை செய்வாங்க. இல்லைன்னா போச்சு. இப்போ வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஓட் லிஸ்ட்டு அதிகமானாலும், பிஜேபிக்கு வந்தாலும் சரி, ரஜ Vijayக்கு வந்தாலும் சரி, யாருக்கு ஓட்டு அதிகமாக வர வரவும் ஏற்கனவே பழந்துன்னு கொட்டை போட்ட நிறைய அரசியல்வாதிகளுக்கு ஒரு பயம் வரும். ஐயோ நம்ம ஒழுங்காக செய்யலைன்னா நமக்கு வந்து ஆட்சி அதிகாரம் இல்லாமல் போயிடும், அதுக்கப்புறம் நம்ம எதுவுமே பண்ண முடியாதுன்னு ஒரு பயம் இருக்கும். காம்படிஷன் ஹெவி ஆக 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 அல்லு விடுங்க, அல்லு விடும். இனிமேட்டு நல்லது நிறைய நடக்கும் தமிழ்நாட்டில், பாருங்கள் நீங்கள் வேணாம். சரி, இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள். Vijayக்கு கீழே வர அரசியல் வாதிகள், அதாவது அவரோட கட்சியில் இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் எந்த அளவுக்கு நேர்மையாக இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? எந்த அளவுக்கு இது அரசியலில் மாற்றம் ஏற்படும்னு நினை நினைக்கிறீங்க? எந்த அளவுக்கு இது ஒரு இம்பேக்ட் கொண்டு வரும்னு நினைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா வந்து இந்த இந்த விஷயம் வந்து எனக்கு ரொம்பவே முக்கியமான விஷயமா படுது. மனசில் ஏதோ ஸ்ட்ரைக் ஆகுது. இது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு, தமிழ்நாட்டில் ரொம்ப ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு, இதால் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு தோணுது மனசுக்குள்ளே. ஆனால் அவரும் எல்லா கட்சிக்காரங்க மாதிரியும் புதுவிதமாக கொள்ளையடிப்பாரோ, புதுவிதமாக வந்து ஊழல் பண்ணுவாரோ அதெல்லாம் தெரியல. அதெல்லாம் வரணும், வந்து செய்யணும். காம்படிஷன் அதிகமாக இருந்தால் நல்லது நல்லது நடக்கும் அப்படின்றது தான் நான் நம்புகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இதோட முடிஞ்சிடல. இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காரு, அந்த ஸ்டெப் தெளிவாக இருக்குன்றதை வச்சு மட்டுமே நான் சொல்கிறேன், அவருக்கு ஒரு பாசிட்டிவான நோட் எண்டிங் இருக்குது அப்படின்றது. அண்ட் இதை தாண்டி இன்னும் எவ்வளோ விஷயங்கள் அவருக்கு இருக்குது. இன்னும் அடுத்தடுத்தடுத்த ஸ்டேஜ் போகணும், கட்சி கொடி கொள்கை அது வந்து எல்லாருக்கும் பிடிச்சி போகணும். அண்டு இது எல்லாத்தையும் எடுத்து போய் ரீச் பண்ணணும், பூத் ஆல்ஸ் போகணும், பூத் கமிட்டி அப்படி இப்படின்னு ஏகப்பட்டது இருக்குது. அவர் வந்து ஆனால் அதுலேயுமே தெளிவாக சொல்லிட்டாரு, நீ ஆழத்தை அரசியல் ஒரு ஆழம் ஆழ ஆழம் தெரியாமல் பேசுகிறீங்கலாம் சொல்லுவாங்கள்ல, அதுலேயே சூப்பராக சொன்னாருங்க. நீளம் அகலத்தையும் நான் அளந்து பார்க்காம விட மாட்டேன்ட்டாரு. வேற லெவலுங்க. இப்போ இப்போ நீ இன்னைக்கு பார்க்கலாம் நியூஸ்லாம் அவரை பற்றி தான் பேசுவாங்க. ஏன்னா வந்து எல்லாருக்கும் தெரியும் இளைஞர் ஓட்டு நிறையா அவருக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சாலிடாக ஒரு டென் பர்சன்டேஜ்க்கு கம்மியாக இளைஞர்கள் ஓட்டு அவருக்கு கண்டிப்பாக விழுன்றதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன் நானே கூட அவருக்கு போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பட்டனை பார்த்த உடனே அந்த சின்னத்தை அழுத்தணும் தான் தோணும். அது ஏன்னு தெரில, தோணுது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதுலேயும் சொல்லியிருந்தேன், இதுலேயும் சொல்கிறேன். அவர் வந்துட்டார், கட்சி name அனௌன்ஸ் பண்ணிட்டாருன்னு சொன்ன உடனே இது ரொம்ப அட்வான்ஸ் இருந்தாலும் நான் சொல்கிறேன், எனக்கு என்னமோ அவர் கட்சிக்கு தான் நான் ஓட்டு போடுவேன்னு தோணுது. அது ஏன்னு தெரியல. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றதையும் சொல்லுங்கள்.